வாழ்த்துரை வழங்க வருமாறு திரு ஆனந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இவர் உடலால் மட்டும் உயர்ந்தவர் அல்ல, உள்ளத்தாலும் உயர்ந்தவர். நாடி வருவோர்க்கு தேடி சென்று உதவுபவர். திரு ஆனந்தன் அவர்கள் இப்போது நம்முடைய வாழ்த்துரை வழங்க வருகிறார்.
நான் இங்க விழா ஆரம்பிச்சோடனே பார்த்தேன், இங்க உட்கார்ந்துருக்கவங்க தான் ஃபோர் is one ரேஷியோல இருக்காங்கனாக்கா லேடிஸ் ஜென்ஸ் மேடையிலும் அப்படிதான் இருக்காங்க. என்னை அழைத்தமைக்கு நன்றி. ஆஹ் நான் மேடம் கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ணல, ஆனாலும் ஓரளவு பழக்கம் உண்டு. நான் முதல்ல தயக்கம் காமிச்ச பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தமிழ்ச்சங்க தலைவர் தான் அன்பு கட்டளை இட்டார். இல்ல இல்ல, நம்ம ரிட்டையர் ஆகிட்டு போற எல்லாரையும் நம்ம நல்ல விதமா வாழ்த்தி பேசி அனுப்பணும், அப்பதான் அவங்களுக்கு சந்தோஷம், எல்லாருக்கும் மரியாதை அப்படின்னு சொன்னாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்கள பத்தி கேள்விப்பட்ட விஷயங்களை நான் பகு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்திருக்கேன் உங்ககிட்ட. ஆஹ் நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நான் பேசினேன், எல்லாம் சொல்றாங்க அவங்க வந்து பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க, எப்பவுமே வந்து நேரத்துக்கு வந்துருவாங்க, லேட்டா வரவே மாட்டாங்க, வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே லேட்டா வந்தாலும் நமக்கு டென்ஷன் அதிகமா, ஐயோ ஏதோ மிஸ் பண்ண மாதிரி இருக்கு, இப்போ ஃபங்க்ஷன்ல பாதி வந்தாலே என்ன நடக்குது யாரு பேசுனானே தெரியாது. அந்த லேட்டா வராம பங்க்சுவலா வந்தது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சர்வீஸ் ஃபுல்லா அவங்க கடைபிடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இன்கேஸ் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு டிராபிக் அப்படின்னா இந்த திரும்பி போயிடுவாங்களாம். அதான் இந்த ஃபர்காட் பஞ்ச் நம்ம யூஸ்வலா சில சமயத்துல கொடுப்போம், அப்படிலாம் கூட கொடுக்கறது இல்லையா அவங்க. நானும் வந்து இதை இதை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு எட்டு மாசம் ட்ரை பண்ணேன். ஆகஸ்ட் வரைக்கும் மூச்சு முடிச்சு ட்ரை பண்ணேன், அதுக்கப்புறம் முடியல. அப்புறம் செப்டம்பர் அக்டோபர்லாம் ஃபர்காட் பஞ்ச் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சர்வீஸ் ஃபுல்லாக அவங்க பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். அதே மாதிரி அவங்க வந்து லீவ் எல்லாம் எடுக்க மாட்டாங்க, கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் இது ரொம்ப நல்ல விஷயமா படுது எனக்கு. முதல்ல நம்ம வேலை செய்யறோம், எப்படி செய்யறோம், எஃபெக்டிவா இருக்கும், கெப்பாசிட்டி என்ன, இன்டெலிஜென்ஸ், அதெல்லாம் வேற விஷயம். ஆக்சுவலா இருக்குமா, லேட்டா வராம இருக்குமா, சின்சியரா இருக்குமா அப்படிங்கிறது முக்கியம். அந்த வகையில மேடம் வந்து ஹண்ட்ரட் பை ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்கிட்டாங்க. ஆஹ் இது நான் சொல்ல ஆஹ் நினைச்ச முதல் விஷயம். அதுக்கப்புறம் வந்து இவங்க ரொம்ப சைலண்டா இருக்காங்க, இவங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு நமக்கு தெரியலையே அப்படின்னு யோசிச்சு போதான், சரி இவங்க எப்படிப்பட்ட ஆளா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இவங்க வந்து எந்த வட்டத்துக்குள்ளேயுமே சிக்கல, ரொம்ப ஒரு புது புரியாத புதிராவே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க ரொம்ப சைலண்டா இருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ சைலண்டா எல்லாம் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் ரொம்ப ஊனா மூச்சு அப்படின்றவாங்க. இவங்க அப்படியும் கிடையாது. சரி, சில பேர் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, உடனே வாயாடி ஓட்ட வாய் அப்படின்றவாங்க. இவங்க அப்படியும் கிடையாது. சரி, இவங்க வந்து யாராவது கேட்டா நிறைய எக்ஸ்பிளைன் பண்றது அப்படி ஏதாச்சும் இருப்பாங்களா அப்படின்னாக்கா, அப்படி இருந்தாலும் இவன் பெரிய அறிவுஜீவி, ரொம்ப கர்வம் முடிச்சவன் அப்படின்றவாங்க. இவங்க வள வளன்னு பேசுறவங்க அப்படின்றவாங்க, அப்படின்னு சிக்கலவங்க. சரி, இவங்க ஓடி ஓடி வேலை செய்வாங்களே சில பேர், அந்த மாதிரி பார்த்தா அப்படி ஓடி ஓடி வேலை செய்வாங்க, என்ன செய்வாங்க, இவன் ரொம்ப ஈகோயிஸ்ட், தனக்கு மட்டும் தான் தெரியும் ஆடுறான், இவன் ரொம்ப திமிர் பிடிச்சவன், கர்வி அப்படின்றவாங்க. இவங்க அதுலயும் சிக்கல.
சரி, இவங்க சில பேர் வந்து இன் அட்வான்ஸா திங்க் பண்ணிட்டு பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஒருவேளை அப்படியும் அப்படின்னு நினைச்சா அப்படி பண்றவங்களே முந்திரி கொட்டை அப்படிம்பாங்க. இவங்க முந்திரி கொட்டை மாதிரியும் தெரியல, அதுலயும் அவங்க சிக்கல. சரி, இவங்க ரொம்ப தயக்கமா இருக்காங்களா, யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னா அப்படி யோசிச்சு யோசிச்சு தயக்கமா ஸ்லோவா பண்ணாங்க இவங்க சரியான சோம்பேறி, வேலை செய்ய மாட்டாங்க, அதுலயும் அவங்க சிக்கல. சரி, இப்ப என்னதான் பண்ணலாம், ஒரு இவங்க சட்டு சட்டுன்னு செய்வாங்களா வேலை, ரொம்ப ரியாக்ஷன் பண்ணுவாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா அப்படி இருக்கவங்களே சிறுமூஞ்சி அப்படின்றவங்க, இவங்க சிறுமூஞ்சியும் கிடையாது. சரி, வேற என்னதான், சரி ஒருவேளை சரிக்கு சமமா எல்லாருக்கும் மல்லு கட்டி நிற்பாங்களான்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அப்படி இருக்கவங்கள முரட அப்படின்றவாங்க, இவங்க முரட்டுத்தனமாவும் கிடையாது. சரி, வேற என்ன, இவங்க ரொம்ப பணிஞ்சு போறாங்களே, இவங்க ரொம்ப அமைதியா இருக்காங்களே அப்படின்னா அப்படின்னாலும் பயந்தாங்களே அப்படிங்கிறாங்க. இவங்க பார்த்தா பயந்தாங்களே கிடையாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்ல என்ன சொன்னா இவங்க பயப்படவே மாட்டாங்க, இவங்க எதுக்கும் அமைதியா இருப்பாங்க, தானா வம்புக்கு போக மாட்டாங்க, வம்பு வந்த சண்டையே விட மாட்டாங்களா இவங்க அப்படின்னா பயந்தாங்களையாவும் இல்லை. சரி, இவங்க இப்படி எல்லாம் செஞ்சு பார்க்கும்போது கடைசியில இவங்க கூட ஒர்க் பண்ணாங்க, சிடிஓல ஒர்க் பண்ணாங்க, ரயில்வேஸ்ல ஒர்க் பண்ணாங்க, டீம் ஆஃபீஸ், இந்த மூணு நிமிஷம்ல நிறைய இடத்துல ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டாக்க இல்ல, அவங்க ரொம்ப சைலண்ட்டு, ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க, ஹியூமிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி, ஈஸி கோயிங், அட்ஜஸ்டபிளா இருப்பாங்க, ஃபிளெக்சிபிளா இருப்பாங்க, ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டீம்ல மூணு பேர் இருக்கும் அப்படின்னாக்கா கரெக்டா அந்த வேலை என்ன இழுத்து போட்டு செய்வாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, மத்தவங்க கிட்ட தள்ளி விட்டுலாம் செய்ய மாட்டாங்க, நல்லா வேலை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது நம்ம பாராட்டத்தக்க விஷயம். அவங்களுக்கு அதை ஒரு கிளாப் பண்ணணும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவங்க இந்த மாதிரி நல்லா வேலை செய்வாங்க, ஷேர் பண்ணி செய்வாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை கேட்கறதுக்கு. ரொம்ப சாமர்த்தியசாலியும் கூட. அவங்க பேசல அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து தெரியாது அப்படிலாம் நம்ம நினைச்சிடக்கூடாது. அவங்க சாமர்த்தியமா குடும்பத்தை திறம்பட நடத்தி நிர்வகிச்சு பையனை லண்டன்ல படிக்க வச்சிருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பையன் பிஎல் படிக்கிறான் அப்படிங்கும் போது அவங்களோட சாமர்த்தியம் நல்லா வெளிப்படுது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். நான் இன்னொரு விஷயம் பார்த்தேன். ஆஹ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மலாம் குரூப்பா பேசணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல குரூப் கால் போடுறோம், சட்டுன்னு ஒரு ஏழு எட்டு பேர் லைன்ல வரோம், நம்ம பேசிக்கிறோம். இப்போ எதுனால கூகுள் மீட்ல நம்ம மீட் பண்ணிக்கிறோம், இந்த மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் ஏதோ ஒன்று பேசிக்கிறோம். நான் நினைக்கிறேன் இனிமே ஃபியூச்சர்ல வந்து ஃபேர்வெல் பார்ட்டி கூட அப்படி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு மேடம் கூட மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதுனால தான் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, வாழ்த்து சொல்றீங்க அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லா டிவிஷன்ல இருந்து வந்திருக்கோம், அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒருவேளை சமோசா டீ சாப்பிட வந்திருப்பீங்களா எனக்கு தெரியல. எனக்கு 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 ஒரு விஷயம் தோணுது. இப்போ அசிஸ்டன்ட் மேனேஜர்ஸ் மூணு பேர் இருக்கிறத பார்த்தாக்கா ஓஎஸ் மேடம் வந்து ஒரு பெருமை சுட்டிக்கிறாங்க போல இருக்கு. நல்ல வேளை இப்போ ஓஎஸ்ஆ ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு பென்ஷன் ஜாஸ்தி, அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆச்சுனாக்கா அவங்களுக்குலாம் பென்ஷன் எல்லாம் கம்மி, பேசிக் கம்மியா இருக்கு இல்லையா? அவங்க பெருமை சுட்டிக்கிறாங்க போல இருக்குப்பா, நல்ல வேளை எனக்கு ஏஎம் கிடைக்கல, நான் நிறைய பென்ஷன் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நான் ஷேர் பண்ண விஷயங்கள் ரொம்ப முக்கியமானதா இருக்கும்னு நான் நம்புறேன். அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் இருக்க இருக்க வாழ்த்துக்கள் மேடம். Thank you.
Madam அவர்களுடைய பஞ்சுவாலிட்டி பற்றி எடுத்து பேசி சிறப்பாக வாழ்த்துரை வழங்கி ஆனந்த் அவர்களுக்கு மிக்க நன்றி.